Welcome to Vijay Updates. இன்றைக்கி Sirakadikaa Aasaiயில் இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா மீனா வந்து ஒரு பெரிய ஆர்டர் எடுத்திருக்காங்க மேரேஜ் ஹால் டெக்கரேஷனுக்கு. அதுக்கு வந்து பணம் வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது. அதனால் மீனாவும் முத்துவும் ஸ்ருதிக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் கேட்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி ரெண்டு பேரும் போகிறாங்க. ரெண்டு பேரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக நான் தரேன் நீ தரேன்னு போட்டி போட்டு ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம்னு ஐம்பதாயிரம் வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்க. முத்துவும் மீனாவும் அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப thank பண்ணுறாங்க. ரவி வந்து சொல்கிறாரு, நான் படிக்கிற காலத்தில் எனக்கு வந்து நீ நிறைய பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கிற, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு கங்க்ராட்ஸ் மீனா அப்படின்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஸ்கூலில் வந்து Chintha mani வந்து விஜயா வந்து டான்ஸ் கற்றுக்குறாங்க. அப்போ வந்து Chintha mani க்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அப்போ அவரோட பிஏ வந்து அந்த பெரிய கல்யாண கான்ட்ராக்டை வந்து மீனா எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்க Chintha mani வந்து ஷாக் ஆகுறாங்க. இப்போ என்னோட பெரிய பெரிய ஆர்டரும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாளா, அவளை வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்றாங்க.
இப்போ அவ ஒரு பெரிய ஆர்டர் எடுத்திருக்கா. அந்த தைரியத்துல தான் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. வர பதினாறாம் தேதி அவளை நீங்க அந்த மண்டபத்துக்கே போக விடாம செஞ்சுட்டா போதும்.
Chintha mani விஜயா கிட்ட மீனாவை பற்றி தப்பு தப்பாக போட்டு தராங்க. எங்கள் மாமியாரோட கொட்டத்தை அடக்க தான் நான் இந்த பூ பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னதாகவும், இந்த பூ வியாபாரத்தில் வந்து பெரிய ஆளானால் தான் மாமியார் வந்து என்னை மதிப்பாங்க அப்படின்னு சொன்னதாகவும் தப்பு தப்பாக வந்து போட்டு தராங்க. கோமா விஜயா வந்து வீட்டுக்கு போகிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் போய் விஜயா மீனாட்ட வந்து சண்டை போடுறாங்க. நீ வந்து என்னை பற்றி எங்கே வேணாலும் ஊர் சுற்றுறதுக்கு போனால் என்னை பற்றி ஏன் போய் தப்பு தப்பாக பேசுகிற அப்படின்றாங்க. யார் என்ன சொன்னாங்க அப்படின்னு அண்ணாமலை வந்து கேட்குறாரு. அதெல்லாம் நம்பிக்கையான ஆள் தான் சொன்னாங்க, இவ என்னை பற்றி எப்போதும் வெளியில் போய் தப்பு தப்பாக பேசுறா அப்படின்னு என்ன தான் சொன்னாங்க சொல்லு அப்படின்றாங்க. இவ என் கொட்டத்தை அடக்க போகிறதா சொல்லியிருக்கா போய் வெளியில், நீங்கள் கொட்டத்தை அடக்கிடுவியா அப்படின்னு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அண்ணாமலை யார் சொன்னது பேரை சொல்லு அப்படின்றாங்க. அதெல்லாம் நான் சொல்ல முடியாது அப்படின்றாங்க. இப்போ வந்து அண்ணாமலை சொல்கிறாரு, இதுலேருந்து தெரியலையா அவங்க சொன்னது பொய்ன்னு அப்படின்றாரு. நான் அத்தை உங்களை பற்றி நான் இப்படிலாம் நான் பேசுனதே கிடையாது அப்படின்னு சொல்கிறா. Chintha mani வந்து விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா, பதினாறு, அவன் மண்டபத்துக்கு போகக்கூடாது, போக விடாமல் ஏதாவது பண்ணுங்க அப்படின்றாங்க. விஜயா வந்து நான் பார்த்துக்கிறேன், அவன் வந்து இன்றைக்கி மண்டபத்துக்கு வரமாட்டா அப்படின்றாங்க. என்ன நடக்குதுன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.